கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு இந்த ஜனங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா, எங்களோட முகத்தை பார்த்து, எங்களுடைய சரீர வளர்ச்சிகளை பார்த்து இவர்கள் கேவலமாக பேசுறது. என்னது உன்னோட சரீரம் வந்து, உன்னோட உடம்பு வந்து ஒல்லியா இருக்குது, என்னது உன்னோட சரீரம் வந்து குண்டா இருக்குது, நீ கருப்பா இருக்கிறியே, நீ வெள்ளையா இருக்கிறியே அப்படின்னு சொல்லி எங்க எங்களை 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 பார்த்தே பேசுறது, எங்களுடைய சரீரத்தை பார்த்தே பேசுறது. ஆனால் யாருமே வந்து எங்களை உள்ளான இருதயத்தை பார்த்து யாருமே பேசுறது இல்லை. எங்களுடைய உள்ளான இருதயம் எப்படி இருக்குன்னு சொல்லி அதை யாருமே பார்க்கறது இல்லை. வெளி தோற்றத்தையே எல்லாருமே பார்க்குறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற இருதயத்தை யாருமே பார்க்கறது இல்லை. அது யாருக்குமே தெரியாது. அது எப்படி இருக்குதுன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. ஆனால் அதை ஒருவர் மாத்திரம் பார்க்கிறார். யாருன்னு பார்க்குறீங்களா? அதுதான் நம்ம ஆண்டவர். நம்ம ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை தான் பார்க்கிறார். அவர் நம்முடைய அழகையோ அந்தஸ்தையோ பணத்தையோ பதவியையோ சொத்து சுகம் எதையுமே அவர் பார்க்கல. அவர் பார்க்கறது ஒன்னே ஒன்று தான். அதுதான் நம்முடைய இருதயத்தை இருதயத்தை தான் அவர் பார்க்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. நீங்க இன்னைக்கு பார்க்கிற போது வேதத்துல ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல பார்க்கிற பொழுது, கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியையும் பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணித்தேன். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன். மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். ஆமேன். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா, கர்த்தர் இன்னைக்கு எங்களோட இருதயத்தை பார்க்கிறார். எந்த ஒரு மனுஷனை நீங்க பார்த்தாலும் அவன் எங்களோட முகத்தையும் எங்களுடைய சரீர வளர்ச்சியையும் தான் பார்க்கிறான். ம் ஆனா ஆண்டவரை பார்த்தீங்கன்னு சொன்னா, எங்களோட உள்ளான இருதயம் இருதயம் எப்படி இருக்குது, சுத்தமா இருக்குதா, அதுல கறை இருக்குதா, அசுத்தம் இருக்குதா, அவங்க என்ன எப்படி நினைக்கிறாங்க, என்னெல்லாம் நினைக்கிறாங்க, நல்லது நினைக்கிறாங்களா, கெட்டது நினைக்கிறாங்களா, அல்லது அவங்களோட இருதயத்துல வலிகள் இருக்குதா, கவலைகள் இருக்குதா, கண்ணீர் இருக்குதா, இதைத்தான் பார்க்கிறார் ஆண்டவர். ஆனா மனுஷங்க அப்படி இல்லை. அவன் நகை அணிஞ்சு இருக்கிறானா, எப்படி உடுப்பு போட்டிருக்கிறான், என்ன கலரா இருக்கிறான், அவனோட உடம்பு மெலிவா இருக்குதா அல்லது குண்டா இருக்குதா, கருப்பா இருக்கிறானா, வெள்ளையா இருக்கிறானா, இதுகளைத்தான் இன்னைக்கு எங்களுடைய மனுஷங்க பாக்குறாங்க. ஆனா ஆண்டவர் அப்படி அல்ல. ஆனா நீங்க ஒருபோதுமே மனுஷன் முகத்தை பார்க்காதீங்க. நீங்க யாருமே மனுஷன் முகத்தை பார்க்காதீங்க. அவனோட இதயத்தை பாருங்க, அவனோட மனசை பாருங்க. அவன் எப்படி ஒரு ஒரு சூழ்நிலையில இருக்கிறான், என்ன சூழ்நிலையில இருக்கிறான், அவன் துன்பமா இருக்கிறானா, துயரமா இருக்கிறானா, இல்லை சந்தோஷமா இருக்கிறானா, இதை பாருங்க. நீங்க இன்னைக்கு ஒரு மனுஷன் கவலையில் இருப்பான், ஆனா அவன்ட அவனோட முகத்தை நீங்க பார்ப்பீங்க. அப்ப முகத்தை பார்க்குற பொழுது அவன் அந்த கவலையை காட்டிக்கொள்ள மாட்டான், அந்த வேதனையை காட்டிக்கொள்ள மாட்டான். ஆனா உள்ளுக்குள்ள அழுது கொண்டு இருப்பான். அந்த நேரம் நீங்க போய் அவனோட பேசுவீங்க அல்லது ஏதாவது பண்ணுவீங்க. அப்ப அவனோட இதயம் வந்து அவனோட மனசு வந்து உள்ளுக்குள்ள கலங்கும், வேதனைப்படும். ஆனா நீங்க வந்து அவனோட முகத்தை பார்ப்பீங்க. அவன் ஒரு வேளை அவனோட கஷ்டங்கள் கண்ணீரை எல்லாம் மறந்து அவன் சிரிப்பான், அவங்க கூட சிரிப்பான். ஆனா அவனோட மனசுக்குள்ள வேதனைப்பட்டு கொண்டிருப்பான். ஆனா அந்த வேதனையை கூட ஆண்டவர் அறிகிறார். ஏன்னு சொன்னா அவர் இன்னைக்கு வந்து எங்களோட முகத்தை பார்க்கிறவர் அல்ல, எங்களோட இதயத்தை பார்க்கிறார். அப்ப இதயத்தை பார்க்கிற தேவனுக்கு தான் தெரியும் எங்களுடைய இருதயத்தில் என்ன இருக்கிறது என்பது. அப்ப நீங்க இன்னைக்கு இனிமே யாருமே வந்து நீங்க யாருமே ஒரு மனுஷனை பத்தி ஏளனமா பேசாதீங்க. அவனோட வெளி தோற்றத்தை வச்சு அவனுக்கு பேசாதீங்க. நீ அநேக பேர் அதுதான் அதுதான் பண்றீங்க, அந்த தப்பு தான் பண்றீங்க. அநேக பேர் வந்து இன்னைக்கு பண்ற தப்பு அதுதான். ஒரு மனுஷன்ட மனசை பார்க்கறது இல்லை, அவனோட வெளி தோற்றம் அவன் எப்படி இருக்கிறான் இதைத்தான் பார்க்குறீங்க. இதை பார்த்து நிறைய பேர் இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து நீங்க பேசுறது கேவலமா பேசுறது, ஏளனமா பேசுறது, அப்படி யாருமே இனிமே பேசாதீங்க. நம்ம ஆண்டவர் அப்படி ஒரு நாளுமே ஒரு மனுஷனையுமே பார்க்கிறவர் அல்ல. எல்லாரையுமே அவர் ஒன்னா பார்க்கிறார். ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.